டிக்கெட் எடுதான் என்ன முடிக்கிற இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஒருத்தனுக்குதான் நல்ல மொழி இருக்குது மொழி டிக்கெட் யா காசு கொடுத்தாலும் வாங்கின நான் இங்க எங்கட என்ன வேலை பாக்குறேன் புரியா கொடுங்கம்மா என்ன என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமா அப்பா சும்மா அப்பா சும்மா அப்பாவா அப்பாக்கெல்லாம் சும்மா இருந்திருந்தா இல்ல ஏயா இவ்வளவு கூட்டம் ஏன் சார் ஏயா உனக்கு என்ன நாலு காலா இல்ல ரெண்டு அப்போ இது இவன் சரியா போத்தலை சார் கோர்வ பத்தல சார் பத்தலயா சார் அப்படியா

ட்ரெயின் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன உடனே ட்ரெயினே நிறுத்தி ட்ரெயினை கொள்ளையடிக்கிறதா பிளானா சார் என்ன என்ன சம்பல் கொள்ளக்காரன் முடிவே பண்ணிட்டீங்களா என்ன நான் ஒரு மெக்கானிக்கல் சார் நீ மெக்கானிக் இத நான் நம்பணுமா ஆமா சட்ட மெக்கானிக் மூஞ்ச பாரு திருட்டு மொழி பாந்த மொழி ஸ்டேஷனுக்கு ஆமா தாயே நீங்க சொல்லுங்க நான் மெக்கானிக்கல் தானே ஐயா நீங்க சொல்லுங்க நான் மெக்கானிக்கல் தானே போலீஸ் அவங்களாம் கூப்பிடுறீங்க உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு பாத்துக்கோ

நம்ம ஓனரும் கருப்பு இன்ஜின் டிரைவரும் கருப்பு தலையில ஒரு கருச்சிப்ப கட்டி கரியல்ல வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன் அப்படி கரியல் இந்த கேரேஜுக்கு நான் தான் ஓனர் எது என் பின்னாலே வர்ற உடனே தெரு ஏதாவது போய் ஒன்னா ஜெயில இப்படி சொல்லாத ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு இருந்தோம் நாங்க ரெண்டு பேரும் இது எனக்கு தேவையா அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க யாராவது ஒருத்த ஒண்ண கேட்ட

இன்னையோட ஓனர் மிஸ் ஆகி பதினஞ்சு நாள் ஆகுது எங்க போனாரோ எங்க இருக்காரோ கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்பம் ஞாபகம் இருக்கும் பேச்சுலர் தானே எங்க சுத்திட்டு இருக்காரோ கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க சன்மானம் பேப்பரில் போடலாமா டேய் உனக்கே அந்த ஆளு காணா போனா என்னடா அடுத்த ஓனர் யாரு டே வாயத்துல சொல்லுடா நீங்க நீங்களா டேய் அண்ணா ஓனர் ஆயிட்டு அடுத்த மேனேஜர் யாரா நான் தான் நீலா நீலா டேய் ஒரு பதினஞ்சு நாள் ஆள் ஊர்ல இல்லன்னா

வணக்கம் ஏங்க தெரிஞ்ச மாதிரி வணக்கம் சொல்றீங்களே எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா ஏ போய் வேலை பாடுறான் இருங்க அடுத்து கேள்வி கேட்பான் கேள்வி கேட்க வருன்னு சட்டசபை ஆடா ஏங்க எப்படி வரும் உங்க அண்ணனும் நானா நீ வண்டி எடுத்து போங்க சார் பேச விடுங்க சார் உங்க அண்ணனும் நானும் பதினஞ்சு நாள் ஜெயில இருப்பான் எப்படியோ வந்தி ஸ்டார்டிங் டபுள் கொஞ்சம் பாரியா அதெல்லாம் இங்க பாசக்கூடிய வேற எங்கேயாவது போப்பாரு பா ஏன் யாருக்கு செலுச்சிக்கிற

அந்த செவன் நைன் செவன் அம்பாசர் கார் என்ன அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி அந்த 3242 டூ பார்ட்டி டூ பீட் என்ன ஆறாவது நாள் அப்பவே டெலிவரி அந்த நீங்க ஜெயில பத்தாவது நாளா இருக்கீங்க அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு அந்த பாரு வேண்டிய என்னாச்சு நீங்க ஜெயில பன்னெண்டாவது நாளா இருக்கீங்க பதினஞ்சு நாள் நான் ஜெயில இருந்தால இருந்த என்ன பாபு சிதம்பரம் கொண்டு வந்து விட்டானு இன்னும் ரெண்டு நாள் நான் கூட இருந்திருந்தேன் இவருதான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க செக் எடுத்தா என்ன வேணா வரும் பின்னா வரும் காமராஜரையும் அண்ணாவியும் சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா என்னப்பா மாறிட்டு என்ன பத்தி என்ன நினைச்ச இப்ப நான் பெரிய ஆளு சிட்டியில உள்ள தேட்டர்ல எல்லாம் சிங்கர் சிங்கிராமி ஆமாப்பா ஜம்மு இருக்கேன் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் ஆனா தங்கிறதுக்கு மட்டும் இடம் இல்ல அதிகமா சம்பாதிச்சாலே இப்படி எல்லாம் வரும் தங்கிறதுக்கு இடம் வேணும் ஆமா அருமையான அப்பார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு என் கூட இது பாத்ரூம் இது கிச்சன் ரூம் அதான் பெட்ரூம்

இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து என்கிட்ட சொல்லணும் என்ன சரி சார் என்ன அப்படி பாக்குற வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும் பாத்திர பண்ட போல நீதான் கொண்டு வந்து வைக்கணும் சம்பளம் கட்டுடி ஆகல கொஞ்சம் கூட்டி கொடுங்கண்ணே எந்த முதலாளியோட அப்பார்ட்மெண்ட்ல வீடு எடுத்து உங்களை ஒன்னா தங்க வச்சு சாப்பாடு போடுற ஆமாண்ணே உங்களுக்கு பெரிய மனசுண்ணே அப்புறம் எதுக்கு சம்பளம் கேக்குற சம்பளம் வேற சாப்பாடு வேற இல்ல அது தெரியுது அண்ணே ஒரு அண்ணி இருந்தா செட்டிக்கே சாப்பாடு வரும்ல

ஜனங்களோட வாழ்க்கை வரலாற விசாரிச்சுட்டு காப்பாத்த முடியாம அவங்க செத்து போயிட்டாங்க சார் அந்த காலை கொஞ்சம் எடுக்கிறீங்களா ஏன் அந்த பொண்ணு கால் தான் வருமா சார் நீங்க டீ பாயின்னு நினைச்சு காலை போட்டு அந்த பொண்ணு மேலதான் இது அந்த பொண்ணா

காட்டில போனா போலீஸ் காட்டில போனா புலி அப்பார்ட்மெண்ட்ல நீ என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுறது பாத்தியா எப்பா அழுகிறேன் ஏண்டா போடா ரெண்டு பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல மூணு பேர் எப்படி தூங்குறது அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம் ஏண்டா அசோக் உனக்கு தான் கராத்து தெரியுமே புலி வந்தா சமாளிப்பில்ல சமாளிச்சுக்கலாம் ஐயோ எனக்கு உள்ள தனியா படுத்துக்க பயமா இருக்கு நீ வேணா வெளியே படுத்துக்க நானு இவனும் உள்ள படுத்துக்கிறோம் அது எப்படிப்பா இந்த பொண்ணு தனியா விடுறது அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும் வெளியே படுத்துங்க அது எப்படிப்பா முடியும் புரியுதுரா நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கணும் நான் வெளிய படுத்துக்கணும் படுத்துங்க ஒரு விஷயம் புலி எலும்பு திங்காதான் காலையில என் எலும்பு பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு வரணுங்கம்மா பரவாயில்லையே இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குது இத நம்ம மாளுகை பாத்துருந்த அசோகவனத்தை ஆஞ்சநேயர் ஆயிடுச்சு மாதிரி அடிச்சிருப்பானுங்க

இது மனுஷ எலும் மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கு வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்காங்க

பேசாம நம்ம மூணு பேரு ராம லட்சுமணர் சீத மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம் ஏன்னா நம்மள புடிச்சாலும் பதினாறு வருஷம் தான் என்ன குரங்கு ஒன்னு இல்ல அது நம்ம ஒட்டாப்பிட்டு இருக்கு தேவைப்பட்டா வர வச்சிக்கலாம் யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு ஆ கும்ப வச்சு கூட்டம் வருதே

என்னடா காட்டு மாப்பிள்ளத்துக்கு பல்ல கிழமை நல்லா பாத்து புரிஞ்சுட்டு போகற கீழே போட்டுறாதீங்க மல்லு விளக்காதவல்ல பல்லக்கு தூக்குறான்